கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளில் கூட அந்த வார்த்தை கேட்க நம்ம ஒருத்தர் வாழ்க்கையிலையும் நம்ம கலகம் இல்லாமல் ஒரு அமைதியுள்ள ஒரு வாழ்க்கை நம்ம வாழணும்னா தேவன் நம்மக்கிட்ட சில காரியத்தை எதிர்பார்க்குறார். என்னென்னா, ஆண்டு நமக்கு சொல்கிற புத்தி என்னென்னா, எல்லா மனுஷருக்காகவும் விண்ணப்பங்களையும் ஜெபங்களையும் வேண்டுதல்களையும் ஸ்தோத்திரங்களையும் பண்ண வேண்டும். நாம் எல்லா பக்தியோடும் நல் ஒழுக்கத்தோடும் கலகமில்லாமல் அமைதியுள்ள ஜீவனம் பண்ணும்படிக்கு ராஜாக்களுக்காகவும் அதிகாரமுள்ள யாவருக்காகவும் அப்படியே செய்ய வேண்டும். நம்முடைய இரட்சகராகிய தேவனுக்கு முன்பாக அது நன்மையும் பிரியமுமாய் இருக்கிறது. அப்போ ஆண்டவர் ஆண்டவருக்கு முன்னாடி நன்மையான காரியம், தேவனுக்கு பிரியமான காரியம் என்னன்னா மற்றவர்களுக்காக ஜெபிக்கிறது, மற்ற மனுஷர்களுக்காக விண்ணப்பங்களை ஏறெடுக்கணும், அவங்களுக்காக ஜெபிக்கணும், ஸ்தோத்திரங்களை பண்ணணும். நம்மை ஆளுகிற தலைவர்களுக்காக நம்ம தேசத்தில் ஒரு சமாதானமான ஆட்சி வரணும், தேவன் விரும்புகிற ஆட்சி வரணும், விடுதலையாய் ஆணுடைய ஊழியத்தை செய்யக்கூடிய ஒரு ஆட்சி வரணும், கர்த்தருக்கு சித்தமான ஒரு சமாதானமான ஜனங்களுக்கு ஏற்ற ஒரு ஆட்சி வரணும். அப்போது பதவியில் இருக்கிற எல்லாருக்காகவும் தலைவர்களுக்காக ஜெபிக்கிறது நம்முடைய கடமை. ஜெபிச்சு அவங்களுக்காக நம்ம ஸ்தோத்திரம் பண்ணும்பொழுது அது கர்த்தர் நம்மக்கிட்ட அதை எதிர்பார்க்கிறாரு, அதில் பிரியமாக இருக்கிறாரு, அது நமக்கு நன்மையாக இருக்கும். அப்போ நம்ம வாழ்க்கையிலே நம்ம அப்படி ஜெபிக்கும்போது, நம்ம தேசத்துக்காக ஜெபிக்கும்போது நம்முடைய குடும்பத்தில் நல்ல ஒரு சமாதானமான ஒரு வாழ்க்கையை கர்த்தர் நமக்கு கொடுப்பார். கலகம் இல்லாமல் அமைதியுள்ள ஜீவன் நம்ம பண் நாம் நம்ம குடும்பத்தை தேவன் ஆசீர்வதிப்பார். அதனால் கூட யாரெல்லாம் நம்ம குடும்பம் ஆசீர்வாதமாக இருக்கணும்னு நினைக்கிறீங்க, சமாதானமாக இருக்கணும், நம்ம குடும்பம் சமாதானமாக இருக்கணும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறோமோ கண்டிப்பாக மற்றவங்களுக்காக நம்ம ஜெபிச்சு தான் ஆகணும். மற்றவங்களுக்காக எத்தனையோ பிள்ளைங்களை தேசத்தில் எவ்வளோ நடக்குது, சிறு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கணும், யா வாலிப பிள்ளைகளுக்காக ஜெபிக்கணும். வாலிப பிள்ளைங்க எவ்வளோ பாவத்தில் மூழ்கிட்டு இருக்காங்க. அந்த வாலிப பிள்ளைங்களுக்காக, சிறு பிள்ளைகளுக்காக நாம் ஜெபிக்காமல் யார் ஜெபிக்க முடியும்? நாளில் கூட அந்த வார்த்தை கேட்குற ஒவ்வொருத்தருக்கும், தேசத்தில் இருக்கிற ஒவ்வொருவருக்காக நாம் ஜெபிக்கணும். குழந்தைகளுக்காக ஜெபிக்கணும், குடித்து குடித்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காக, குடிக்கிற குடிக்கிறவங்களுக்காக ஜெபிக்கணும், போதை பழக்கத்தை அடிமையாக இருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கணும். இப்படிப்பட்ட தேசத்துக்கு எல்லாருக்காக நம்ம ஜெபிக்கும் போது நிச்சயமாக நம்ம குடும்பத்தில் நம்ம குடும்பத்தை தேவன் ஆசீர்வதிப்பார். நம்ம குடும்பத்தில் தேவன் சமாதானத்தை கொடுத்து அந்த ஜெபிக்கிற ஜெபத்தை நிமித்தம் தேசத்தில் ஒரு ஆசீர்வாதத்தை பார்க்க முடியும். நம்ம குடும்பத்திலையும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். அதனால் கூட இந்த வார்த்தை கேட்குற ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் கிறிஸ்துவ வாழ்க்கைன்றதே மற்றவங்களுக்காக ஜெபிக்கிறது தான். யோபு தன் சிநேகிதருக்காக ஜெபிச்சனால்தான் அவனுடைய சிறையிருப்பை கர்த்தர் மாற்றினார். இன்றைக்கி நம்ம வாழ்க்கையில் இருக்கிற சிறையிருப்பெல்லாம் மாறணும்னா முதல்ல மற்றவங்களுக்காக நம்ம ஜெபிக்கணும். இருதயத்தில் பாரத்தோடு மற்ற குடும்பத்தோட காரியத்தை நம்ம பாரமாக நினச்சி நம்ம ஜெபிக்கும்போது ஏன்னா அதுதான் இரு தேவனுடைய இருதயத்தின் பாரம். ஆண்டோட இருதயத்தின் பாரமே ஜனங்க அழிஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஆண்டுடைய வருகைக்குள்ளே ஒரு கூட்டம் ரட்சிக்கப்படணும்.
தேசம் முழுமையாக ரட்சிக்கப்படணும் அவர் வாஞ்சிக்கிறாரு. அந்த இருதயத்தின் பாரத்தை ஆண்டவர் நமக்கு கொடுத்து நம்மளும் அதுக்காக ஜெபிக்கணும். இந்த நாளோடு ஒப்பு கொடுக்கலாம். ஆண்டவரே, நான் ஜெபிக்கிறேன்ப்பா, ஒவ்வொரு நாளும் என் தேசத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்காக, வாலிப பிள்ளைங்களுக்காக, அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்காக நான் ஜெபிக்கிறேன்னு சொல்லி நம்ம ஒப்பு கொடுத்து நம்ம ஜெபிக்கும்போது நிச்சயமாக கர்த்தர் நம்ம குடும்பத்தில் ஒரு சமாதானத்தை கொடுப்பார், நம்ம குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? துதிகள் மத்தியில் வாசம் செய்ய நல்ல தகப்பனே, இயேசு கிறிஸ்து நாமத்தில் உடைய சமூகத்தில் வருகிறோம். இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொருத்தர் வாழ்க்கை ஆண்டவரே அப்போ ஆமை துதிக்கிறோம். நீங்கள் ஆண்டவர் உங்கள் இருதயத்தின் பாரத்தை எங்கள் ஒவ்வொருத்தருக்கு கொடுத்து தேசத்துக்காக, தேசத்தில் இருக்கிற ஒவ்வொரு ஜனங்களுக்காக, அதிகாரிகளுக்காக, வாலிப பிள்ளைகளுக்காக ஆண்டவரே அப்போ எவ்வளோ காரியம் நாங்கள் கேள்விப்படுறோம். அதுக்காக நாங்கள் ஜெபிக்க இப்படி பாரம் பாரமுள்ள இருதயத்தை ஒவ்வொருத்தருக்கும் கர்த்தர் கொடுத்து ஜெபிக்கக்கூடிய அந்த ஜெப ஆவினால் நிரப்பி கர்த்தர் நடத்தும்படி நம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம்ப்பா. ஏறெடுக்கிற ஜெபத்தை கேட்டு ஜெபிக்கிற பிள்ளைகளோட குடும்பத்திலும் ஒரு சமாதானத்தை கொடுத்து அதோடைய ஆசீர்வாதத்தை ஒவ்வொரு பிள்ளைகளும் பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. அப்படி நீங்கள் செய்ய போகிற தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.